Finally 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 India பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேர்ல்ட் கப்போடு செமிஃபைனலுக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆஸ்திரேலியா கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமாடா ஆடினீங்க, சைலண்ட்டாக பண்ணுறீங்க இந்தியாவை, சைலண்ட்டாக கிளம்பி போங்கடா அப்படின்ற மாதிரி இந்தியன் சைடில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ரானரியான ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவத்தை நிகழ்த்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு ஃபைனல் மேட்சை பார்த்த மாதிரி இருந்துச்சு. ரோஹித் சர்மாவோட எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக்கு. என்ன அடிங்க ரோஹித் சர்மா மிட்டல் ஸ்டாருக்கு ஒரு ஓவரில் 6 6 6 4ன்னு அடித்து கிட்டத்தட்ட 29 ரன்கள் அடித்து மிட்டல் ஸ்டார்க் வரலாற்றுலேயே வந்து இப்படி ஒரு மோசமான ஒரு அடி வாங்கியிருக்க மாட்டார் அப்படின்ற அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியாக ஒரு நாக்கு ஒன்று ரோஹித் சர்மா ப்ளே பண்ணி காட்டிட்டாரு. டோட்டலாக அன்பிலீவபிளான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ஆஸ்திரேலியாவும் சரிக்கு சமமாக வந்து போட்டி பண்ணாங்க, அதுலேயும் சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. ஃபினிஷிங் வரைக்கும் ஒரு த்ரில்லர் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு, ஒரு பதட்டம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. பட் பும்ரா, ஜஸ்பிரித் பும்ரா சான்ஸே கிடையாது. ஸோ எந்த ஒரு நேரத்துலையுமே எக்ஸ்ட்ரானரியாக வந்து டெலிவர் பண்ணி இந்தியாவோட ஒரு தூணாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா நேரத்துலையுமே இருந்துகிட்ருக்காரு. ஸோ டோட்டல் ஒரு டாமினன்ட் பர்ஃபார்மன்ஸ் இந்தியாவோட பேட்டிங்காக இருக்கட்டும் பவுலிங்காக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே பவுன்ஸ் பேக் பண்ணி கம்பேக் கொடுத்து ஆஸ்திரேலியாவை சைலண்ட் பண்ணியிருக்காங்க இந்தியா. ஸோ இந்த ஒரு வீடியோவில் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியாவோட ஹைலைட்ஸ் மட்டும் புரியவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ டாஸை வின் பண்ணது ஆஸ்திரேலியா, நாங்கள் பவுல் பண்ணுறோம் சேஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் டிசைட் பண்ணாங்க. ஸ்டார்டிங்லேயே ரோஹித் சர்மா வெறித்தனமாக அடிக்க ஆரம்பித்தார். அந்த பக்கம் விராட் கோலி டக் அவுட்டில் போனது ஒரு டிசப்பாயின்மெண்ட். விராட் கோலி பிக் மேட்சஸில் வெறியாக ப்ளே பண்ணக்கூடியவர். ஸோ இந்த ஒரு வேர்ல்ட் கப்லேயே 2 டக் அவுட்ஸ் அப்படின்ற போது பலருக்குமே ஒரு வருத்தத்தை அளிக்குது. பட் இருந்தாலுமே போன மேட்ச் விராட் கோலி அடித்தார், ரோஹித் சர்மா அடிக்கல. பட் இந்த வாட்டி ரோஹித் சர்மா அடிச்சிருக்காரு. ஸோ அது வந்து பெரிய லெவலில் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தலை. எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக்கு 41 பாலுக்கு 92 ரன்கள், 8 6 7 4, பப்பா பப்பா சான்ஸே கிடையாது. மறக்க முடியாத ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக்கு ரோஹித் சர்மா ஆடி கொடுத்துருக்காரு. அந்த பக்கம் பண்ட் வந்து கொஞ்சம் வந்து வித்தியாசமான ஷாட்லாம் ட்ரை பண்ணார். அதை பார்த்து ரோஹித் சர்மாக்கு அந்த பக்கம் ஹார்ட் அட்டாக்கே வந்துட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலுமே ஒரு 6 ஒரு பவுண்டரி அடித்து 15 ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பார். அந்த பக்கம் சூரியகுமார் யாதவ் மற்றும் சிவம் துபே மிடில் ஒரு செம காட்டு காட்டினாங்க. சூரியகுமார் யாதவ் வழக்கம் போல் 2 6 3 4 அடிச்சு கிட்டத்தட்ட 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் 31 ரன்கள். சிவம் டூபேவுமே 6 2 பவுண்டரின்னு அடிச்சு அவரோட பாட்டை வந்து மிடில் பண்ணிட்டாரு. ஹார்திக் பாண்டியா அவரோட ஃபினிஷிங் நாக் ப்ளே பண்ணி டோட்டலாக இந்தியா 205 ரன்கள் அடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு வேர்ல்ட் கப் என்னடா லோ ஸ்கோரிங்காகவே போதே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஹையஸ்ட் ஸ்கோரிங் அப்படின்றது நமக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருந்துச்சு. சிக்ஸர் மலைகளை பார்க்கும்போது பா சமல்ல வாவ் அப்படின்னு தான் எல்லாருக்குமே தோணுச்சு. அதை தாண்டி ஆஸ்திரேலியாவும் சும்மா இல்லை, எப்படியோ வெறி கொண்டு அடிப்பாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது ஸ்டார்டிங்லேயே ஹர்ஷ்தீப் ஒரு விக்கெட் எடுப்பார். டேவிட் வார்னர் என்னதான் பவுண்டரி அடித்து நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாலும் ஸ்டார்டிங்லேயே விக்கெட் இழந்திருப்பார். பட் அதுக்கப்புறம் டிராவிஸ் ஹெட் மற்றும் மிட்டல் மார்ஷ் ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக் ப்ளே பண்ணி இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மேக்ஸ்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜடேஜா ஒரு ஓவரில் 6 பவுண்ட்ரி 6 பவுண்ட்ரின்னு ரிவர்ஸ் ஸ்வீப்பில் அடித்து சும்மா விளாசிட்டார். இந்தியன் ஃபேன்ஸுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அச்சம். முக்கியமாக டிராவிஸ் ஹெட் கடைசி வரைக்கும் நின்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சிம்ம சொப்பனமாக இந்தியாவுக்கு ஒரு பிக் மேட்ச்னால நான் தாண்டா எதிரி அப்படின்ற மாதிரி டிராவிஸ் ஹெட் ஃபைனல் மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நினைவு கொண்டு வந்திருந்தார். பட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜஸ்பிரித் பும்ரா டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட் எடுப்பார். அதை தாண்டி குல்தீப் யாதவ் மிடில் மேக்ஸ்வெல் மிட்டல் மார்ஷ் அவங்களோட விக்கெட் எடுத்து டோட்டலாக வந்து ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக ஒரு கட்டத்தில் ஆஸ்திரேலியா தான்ப்பா ஈஸி வின் அப்படின்னு சொல்லும்போது ஸ்பின்னர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள் கொடுத்தாகணும். அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ் ஹேட்ஸ் ஆஃப். அக்சர் பட்டேலோட ஒரு கேட்சுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு செம ஒரு டேர்ன் ஓவராக இருந்துச்சு. 6 லைனில் பார்த்தீங்க பவுண்ட்ரி லைனில் ஜம்ப் பண்ணி ஒரு கேட்சை பிடிப்பார் பாருங்கப்பா, சான்ஸே கிடையாது, எப்படி தான் அந்த கேட்சை பிடிச்சாரோ அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் பலருமே வியந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு வேர்ல்ட் கப்பில் ஒன் ஆஃப் the best கேட்சாக இருக்கலாம். கடைசியில் ஃபினிஷிங்கில் என்னதான் முட்டி மோதினாலும் ஆஸ்திரேலியாவால் வின் பண்ண முடியலை. கடைசியாக 20 ஓவர் முடிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆஸ்திரேலியா 24 ரன் வித்தியாசத்தில் இந்தியா கிட்ட தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய விக்டரி, தோல்வியே இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செமிஃபைனலுக்குள்ளே காலை எடுத்து வைக்கிறாங்க. ஸோ டோட்டலாக இந்தியன் ஃபேன்ஸுக்கு மறுபடியும் அந்த ஒரு வேர்ல்ட் கப்பை கையில் தூக்கிட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஏக்கம் நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் நிறைவேற போகுதோ அப்படின்றதான் பலருக்குள்ளேயுமே ஒரு மிகப்பெரிய தாட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீமை வச்சு நம்மளால் வேர்ல்ட் கப் வின் பண்ண முடியுமா? முக்கியமாக நமக்கு அந்த ஒரு ஃபைனல்ஸில் டஃப் கொடுக்கறதுக்கு ஆஸ்திரேலியாவுமே வரப்போகிறது கிடையாது அப்படின்ற போது ரொம்பவுமே சந்தோஷமாக தான் இருக்குது. பட் ரொம்ப ஒஸ்ட்டாக நடந்து வேணும்னா ஆப்கானிஸ்தான் தோல்வியை சந்திச்சு, பங்களாதேஷ் ஒரு லாஸ்ட் மினிட்ல ஒரு பால் 2 பால் வித்தியாசத்தில் வின் பண்ணி அப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னால் ஆஸ்திரேலியா மறுபடியும் வந்து நமக்கு டார்ச்சர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஹோப் என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்தியா ஃபைனல் போய் இந்த ஒரு வேர்ல்ட் கப்பை வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கா? முக்கியமாக ஆஸ்திரேலியாவை சைலண்ட் பண்ணியிருக்காங்க இந்தியன் டீம். ஸோ அதை பற்றின உங்களோட தாட்ஸ் மற்றும் பாராட்டுகளை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Rohit Sharma back to the form, அவர் அடித்த அந்த சிக்ஸஸை பற்றின உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.